Sathyabama Institute of Science and Technology, Chennai and Sriperumbudur.
தி.மு.கவில் புதிதாக நியமிக்கப்பட்ட மாற்றுத்திறனாளி அணியின் நிர்வாகிகள் தங்கம் மற்றும் தீபக் ஆகியோர் முதல்வர் ஸ்டாலினை சந்தித்து வாழ்த்து பெற்றனர். சென்னை தேனாம்பேட்டையில் உள்ள தி.மு.க தலைமை அலுவலகத்திற்கு வருகை தந்த அவர்கள் முதல்வரை சந்தித்து பரிசுப் பொருட்களை பெற்றுக் கொண்டதோடு குழு புகைப்படமும் எடுத்துக் கொண்டனர்.
திராவிட முன்னேற்ற கழகத்தின் மிகச்சிறந்த ஒரு விஷயமாக சமீபத்தில் நடந்த பொதுக்குழு, மதுரையில் நடந்த பொதுக்குழுவில் மாற்றுத்திறனாளிகளுக்கான அணி புதிசா புதிதாக உருவாக்கப்பட்டது. இந்த புதிய அணிக்கான மாநில செயலாளராக மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இந்த வாய்ப்பினை எனக்கு கொடுத்திருக்கிறார். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் மிகுந்த மகிழ்ச்சியோடும் கனிவோடும் நன்றாக செயல்பட வேண்டும் என்று என்னை வாழ்த்தி இருக்கிறார்கள். இந்த வாய்ப்பை எனக்கு அளித்த மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கும் மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன்.
தஞ்சாவூர் மாவட்டம் பூதலூர் அருகே தெற்கு பாளைப்பட்டியில் சங்ககால ஈமத்தாழிகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. அப்பகுதியைச் சேர்ந்த மாவட்ட நிர்வாகிகள் அளித்த தகவலின் பேரில் ஆய்வு மேற்கொள்ளப்பட்டது. அப்போது இறந்தவர்களின் உடல்களை வைத்து மண்ணில் புதைக்க பயன்படுத்தப்பட்ட புதைகலன்களான ஈமத்தாழிகள் கண்டெடுக்கப்பட்டன. இந்த பகுதிகளை தொல்லியல் துறையோ தமிழ்நாடு அரசு தொல்லியல் துறையோ ஆய்வு மேற்கொண்டால் சோழர் கால தொன்மை வரலாற்றையும் பண்பாட்டையும் வெளிக்கொணரலாம் என ஆய்வாளர்கள் தெரிவிக்கின்றனர்.
Sathyabama Institute of Science and Technology, Chennai and Sriperumbudur.